எடப்பாடிக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு அவர் நினைப்பார். அதான் சொன்ன ஆரம்பத்திலேயே, விஜய்க்கு விஜயை முதலமைச்சராக்குவதை விட முக்கியம் எடப்பாடி ஆக விடக்கூடாதுங்கிறதுல செங்கோட்டை ரொம்ப உறுதியா இருப்பார்.
ம்.
அதுக்கு எதுவும் செய்வார். அதுக்கு அவரால் ரொம்ப வாய்ப்புள்ள ஒரு விஷயம்னா அதிமுக இருந்து ஆட்களை இழுப்பதுதான். இந்த அணிகள் ஒன்னா இணையணும்னா அல்லது ஓர் அணியில நான்லாம் இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்டிஏல எடப்பாடி முதலமைச்சர் பதவியில இருக்க வேண்டாம், அந்த வேட்பாளராக இருக்க வேண்டாம்னு சொல்றாரு.
ம்.
அவர் பலவீனப்படுத்த ஏற்கனவே அவர் பலவீனமா தானே இருக்கிறாரு. அவரு கட்சி மட்டும்தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. ஏதோ ஒரு கிட்டத்தட்ட டெரர் மாதிரி. என்ன அவர் பலமாயிட்டாரு? எந்த தொகுதியிலையும் வெற்றி பெற வைக்க முடியலையே, வாக்கு சதவீதத்தை கூட்டி காட்டலையே. ஒரு ஒருங்கிணைப்புக்கு முயற்சிக்காம அதிமுக வாக்கு வங்கி கரையுது, அதன் மூலமா நூறு ஆண்டுகள் எனக்கு பிறகு இருக்கும்னு அம்மா சொன்ன அந்த கருத்தை தூக்கி தூர போடுற மாதிரி அந்த கட்சி அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்க்கிறார். அப்படிப்பட்ட எடப்பாடிக்கு பாடம் புகட்டணும்னு நினைப்பாரே தவிர பலவீனப்படுத்தி அவர் என்ன பண்ண போறாரு? புரியுதுங்களா? அப்போ நீங்க ஒரு நல்லது சொன்னா கேட்க மாட்டீங்க. நான் சொல்றதை விட செங்கோட்டை உள்ள இருந்தே சொல்றாரு, அவர் பேச்சையும் கேட்கல. அவ்வளவு பெரிய சீனியர், எடப்பாடிக்கெல்லாம் சீனியர். அரசியல்வாதிகள் பேச்சையும் எப்பயுமே நம்பாதீங்க. தினகரன் அதுக்கு விதிவிலக்கு இல்லை.
ஓகே.
அவங்கள நான் தப்பு சொல்ல மாட்டேன். சூழல் தான் ஒரு மனுஷனுடைய முடிவை தீர்மானிக்கும்.
ம், ம், ம்.
அதனால சொல்றேன். அது தேர்தல் நெருங்கி வர்ற போதெல்லாம் யார் பேச்சையும் நம்பாதீங்க.
ஆ, ஓகே. ம்.
அறிவை நோக்கி அதிமுக போகுதுன்னு பல பேர் யூகிச்சதுனால தானே சார் எப்படியாவது ஒருங்கிணைங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எல்லோருமே, நான் ஒரு பத்திரிகையாளராக நானும் சொல்லுவேன், தமிழ்நாட்டு நலனுக்கு திமுகவும் அதிமுகவும் நல்லா இருக்கணும்னு சொல்லுவேன்.
ம், ம்.
நான் ஆயிரம் குறைபாடு இருந்தாலும் ஊழல், அது மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிற ஆட்கள் தான் ரெண்டு பேரும், கொள்ளை அடிச்ச ஆட்கள் தான்.
ம்.
இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு நல்லா இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு கட்சிகளும் காரணம். வேறு சில ஆபத்துகள் வராமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறப்போ அதுல ஒரு கட்சியான அதிமுக நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் இவ்வளவு சொல்றோம்.
ம்.
எப்பா நீ தலைவரானது ரெட்டை தலைமையா இருந்தீங்க, ஒண்ணும் நடக்கல. ஒற்றை தலைமையான வெற்றி பாதை கழிச்சு போன நீங்க, அப்பயும் ஒண்ணும் நடக்கல. குறைஞ்சிக்கிட்டே வருது, ஒரு ஒரு ஆளா வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் சொல்லியும் அவர் கேட்கலைன்னா இன்னொரு சரிவு நோக்கி தான் போகும். இன்னொரு முறை தோல்வி சந்திச்சா அதிமுகவை ஜெயலலிதாவின் ஆன்மாவால் கூட காப்பாற்ற முடியாது. புது வரவு வந்தாச்சு விஜய்.
ஓகே.
அவர் பத்து பெர்சன்ட் ஓட்டு வாங்கினாலும் அதுல அஞ்சு பெர்சன்ட் ஆறு பெர்சன்ட் அதிமுக ஓட்டு. எப்படி திருப்பி விஜய் கிட்ட நீங்க பறிப்பீங்க? பெரிய மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவரா இருக்கிறாங்க தமிழ் அதிமுகல. இருந்திருந்தா எப்படி இந்த சதவீதம் குறைஞ்சிருக்கும்? இன்னொரு தோல்வி எப்படி வர வாய்ப்பு இருந்தால், நடந்தால் நான் சொல்றேன், எப்படி இந்த தோல்வி வந்திருக்கும்?
ம். ம், ம்.
அதே பிரவீன் சக்கரவர்த்தி ரெண்டு நாள் கழிச்சு நான் இட்லியும் சாம்பாரும் சாப்பிட போனேன்னு ஏதோ ஐட்னரிலாம் சொல்லிட்டு இருந்தார். என்னென்ன ஐட்டம்லாம் வச்சாங்க, நக்கல் பண்ணல.
<laughs>
அப்போ அந்த செய்தி சந்திக்க போறதை பத்திரிகை லீக் பண்ணதும் அவர் தான். அது பக்கம் பக்கமா மணிக்கணக்கில் விவாதிக்கப்பட்ட போது ரசித்தவரும் அவர் தான். மேல இருந்து ஏதோ சொல்லியிருப்பாங்க. மூணாவது நாள் நான் அப்படி பார்க்கல, யாருக்கும் பேட்டி கொடுக்கலன்ட்டார். நான் போனது சாப்பிட தான் போனேன், என் கூட்டணி தான் பேச போகணுமா? கூட்டணி பேசுகிற அந்த அதிகாரத்தெல்லாம் அவர் கொடுப்பாங்கன்னு நான் பார்க்கல. இப்படி ஊரறிய தான் ஒரு ஃபீலர் ஃபீலராக இருந்தா இப்படி நீங்களும் நானும் விவாதிக்கிற அளவு, ஊரே விவாதிக்கிற அளவுக்கு எல்லாம் வெளிப்படையாக அனுப்ப மாட்டாங்க. நமக்கு தெரியாமல் சில பேர் பேச்சுவார்த்தையை கூட முடிச்சிருக்கலாம், அதையும் நான் மறுக்கலை. இப்படி ஊரறிய போய் பார்க்க மாட்டேன். இந்த அருண் நேரு, நேருவோட பையன் அருண் நேரு எம்பி, நிர்மலா சீதாராமன் போய் பார்த்தோன்னே நேரு மேல ஆயிரம் கோடி ஊழல் பாருல, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அனுப்பிச்சுங்க.
ம், ம், ம். நிர்மலா சீதாராமன் அம்மையார். ஆமா, ஆமா.
அட முட்டாள்களா!
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு S P Lakshmanan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்கள் எதிர்பார்த்தபடியே ஒரு இம்சை தரும் விதமாக பல ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இப்போ மிக ஒரு அண்மையாக ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்திருக்கிறார். ஜனவரி மாதம் பாருங்க, மேலும் ஒரு சில அதிர்ச்சிகள் கொடுப்பேன், அதிருப்தி கொண்ட தலைவர்கள் எல்லாம் தவெக வசம் வருவார்கள், இனி அதிமுக கிடையாது, தவெக தான் கழகம் என்பது தவெக தான் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கிறார்.
அது எதிர்பார்க்கப்பட்டது தானே. அவருக்கு பெரும்பாலான தொடர்பு, மிக பெரும்பாலான தொடர்பு அதிமுக இருக்க நிர்வாகிகள் தாங்கிற போது எடப்பாடிக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு அவர் நினைப்பார். அதான் சொன்ன ஆரம்பத்திலேயே, விஜய்க்கு விஜய் முதலமைச்சராக்குவதை விட முக்கியம் எடப்பாடி ஆக விடக்கூடாதுங்கிறதுல செங்கோட்டை ரொம்ப உறுதியா இருப்பார்.
ம்
அதுக்கு எதுவும் செய்வார். அதுக்கு அவரால் ரொம்ப வாய்ப்புள்ள ஒரு விஷயம்னா அதிமுக இருந்து ஆட்களை இழுப்பதுதான். அதுக்கு ஓரளவுக்கு அவருக்கு வெற்றியும் கிடைக்கலாம்.
ம் இப்போ அவருடைய முன்னெடுப்பும் பார்க்குறோம். இப்போ ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை சிஎம் கேண்டிடேட்டா நாங்கள் வரமாட்டோம், மேலும் எங்களுக்கு யார் மரியாதை கொடுப்பாங்களோ அந்த கூட்டணியில் நாங்கள் சேருவோம்னு கருத்தெல்லாம் தினகரன் சொல்றாரு. வீக்கன் பண்ணணுங்கிற நோக்கோடவே தினகரன் போன்றவர்கள்லாம் அப்பட்டமாக செயல்படுறார்கள் என்பது தெரிய வருது.
யாரை வீக்கன் பண்றாங்க?
இபிஎஸ் இபிஎஸ் வீக்கன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோடையே அஜெண்டா, சிங்கிள் அஜெண்டாவோடையே தினகரன் போன்றவர்கள்லாம் செயல்படுறது போல தெரிகிறது.
இல்ல, அப்படி இல்ல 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 அந்த அவருடைய வார்த்தை, ஒருவேளை உங்களுடைய நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது, வார்த்தை தப்பு.
ம் ம்
எடப்பாடியை வீக்கன் பண்றது தினகரனுக்கு நோக்கம் கிடையாது.
ம்
நான் இந்த அணிகள் ஒன்னா இணையணும்னா அல்லது ஓர் அணியில நான்லாம் இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்டிஏல எடப்பாடி முதலமைச்சர் பதவியில இருக்க வேண்டாம், அந்த வேட்பாளரா இருக்க வேண்டாம்னு சொல்றாரு.
ம்
அவரை பலவீனப்படுத்த ஏற்கனவே ஒரு பலவீனமா தானே இருக்கிறாரு அவரு. கட்சி மட்டும்தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு, ஏதோ ஒரு கிட்டத்தட்ட டெரர் மாதிரி. என்ன அவர் பலமாயிட்டாரு? எந்த தொகுதியிலையும் வெற்றி பெற வைக்க முடியலையே, வாக்கு சதவீதத்தை கூட்டி காட்டலையே, பலமானவன்னு எதை வச்சு சொல்றீங்க?
ம்
அவரை பலவீனப்படுத்துறங்கிறது தினகரன் அவர் ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டார். அவர் ஒரு பொருட்டா மதிக்காதனாலதான் அவர் இருக்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொல்றாரு. அவருடைய சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா அதுவா இருக்காது. ஆனா ஒரு ஒருங்கிணைப்புக்கு முயற்சிக்காம AIADMக வாக்கு வங்கி கரையுது, அதன் மூலமா நூறு ஆண்டுகள் எனக்கு பிறகு இருக்கும்னு அம்மா சொன்ன அந்த கருத்தை தூக்கி தூரம் போடுற மாதிரி அந்த கட்சியை அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்க்கிறார். அப்படிப்பட்ட எடப்பாடிக்கு பாடம் புகட்டணும்னு நினைப்பாரே தவிர பலவீனப்படுத்தி அவர் என்ன பண்ண போறாரு? புரியுதுங்களா? அப்ப நீங்க ஒரு நல்லது சொன்னா கேட்க மாட்டீங்க. நான் சொல்றதை விட செங்கோட்டை உள்ள இருந்தே சொல்றாரு, அவர் பேச்சையும் கேட்கல. அவ்வளவு பெரிய சீனியர், எடப்பாடிக்கெல்லாம் சீனியர். அப்ப அவருக்கு ஒரு பாடம் புகட்டலாம்னு நினைக்கலாம் எதிர்நிலை எடுப்பா எடுத்தால். இப்ப என்டிஏல ஒருவேளை சேர வச்சுங்க, எடப்பாடிக்கு ஒரு பாடம் போட்டு, ஏன்னா என்டிஏல எப்படி சேருவார் எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சர் பதவியை பத்தி அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னா வருவார். எடப்பாடி இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமா வருவார். அப்படி வந்த பிறகு எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில யாரு கேண்டிடேட்டு? அதிமுக யாரு கேண்டிடேட்டு?
ம் எடப்பாடியில நிச்சயமா.
யாரு இருப்பா? அந்த எடப்பாடிக்கு எதிராக போய் தினகரன் பிரச்சாரம் பண்ணுவாரா? அவரை பலவீனப்படுத்த சாத்தியமானதை நம்ம யோசிக்கணும் சார்.
ம் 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 ஸோ உங்களோட கருத்துக்கள் படி பாடம் புகட்ட வேண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு.
யூகங்கள்லாம் ஓரளவு லாஜிக் இருக்கு.
இந்த இந்த இயக்கம்
அவர் எந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாரோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பாடம் புகட்டுவார்.
ம் ம் ம்
என்டிஏல சேர்ந்த பிறகு எடப்பாடிக்கு பாடம் போட்டுவதான் என்னுடைய ஒரே லட்சியம்னு சொல்ல போறாரு.
ம், ம்.
கொஞ்சம் டோன் டவுன் பண்ணிக்குவாரு. புரியுதுங்களா? அந்த என்டிஏ இருக்கிற இருக்கிற பெரிய கான்ஸ்டியூவன்ட் யாரு? கட்சி AIADMK. AIADMK தலைமை பொறுப்புல யார் இருக்கா?
நிச்சயமா இபிஎஸ் தான்.
எடப்பாடி. அப்ப அவரை பலவீனப்படுத்தி அவர் என்டிஏவே பலவீனப்படுத்துற மாதிரி அவர் கண்டுக்க மாட்டார்.
ம், ம், ம்.
அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் வேலையை பார்ப்பாங்க பார்ப்பார்.
ஆனா பிரஸ் மீட்ல தெளிவா சொல்லிட்டாரு சார்.
என்னன்னு
நான் இபி அமித்ஷாவை சந்திக்க போறதும் இல்லை, அங்க என்னை அழைக்கவும் மாட்டாங்க அவங்க அப்படின்ற வார்த்தையை கூட அவர் போட்டார்.
ஆமா, ம் அழைக்க மாட்டார்கள், அழைத்தால் போவாராங்கிறது எல்லாம் சார். அரசியல்வாதிகள் பேச்சு எப்பயுமே நம்பாதீங்க. தினகரன் அதுக்கு விதிவிலக்கு இல்லை.
ஓகே.
அவங்கள நான் தப்பு சொல்ல மாட்டேன். சூழல் தான் ஒரு மனுஷனுடைய முடிவை தீர்மானிக்கும்.
ம், ம், ம்.
அதனால சொல்றேன் நான். அது தேர்தல் நெருங்கி வர்ற போதெல்லாம் யார் பேச்சையும் நம்பாதீங்க.
ம், ஓகே. ம், ம், ம்.
உங்க அப்பா அண்ணன் தம்பி அரசியல் இருந்தாலும் அவங்க பேச்சையும் நம்பாதீங்க. ஏன்னா அரசியல், ஏன்னா அந்த அப்பாவுக்கு அண்ணனுக்கு ஒரு இண்டிவிஜுவலுக்கு கட்சியோட தலைமை பொறுப்புல இருக்கிறவருக்கு என்னைக்கு எதை செஞ்சா நல்லா இருக்கும், இன்னைக்கு இருக்கிற சூழல் நம்ம என்ன முடிவெடுத்தா கட்சிக்கு நல்லது நமக்கு நல்லதுன்னு யோசிச்சுதான் முடிவெடுப்பாங்க யாருமே. அதுக்கெல்லாம் பெரிய ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல் ரூல் புக்கெல்லாம் கிடையாது.
சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அதை முடிவு செய்யும் என்ற ஒரு
நிச்சயமா சூழல் தான் தீர்மானிக்கும். அதுல யாரையுமே நம்ம தப்பு சொல்ல முடியாது.
இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஏடிஎம்கேவுக்கு என்ன முக்கியமான ஃபேக்டர்ஸ் கூறப்படுது சார்? இப்போ நீங்க சொல்வது போல பிரிந்தவர்கள் ஒரு பக்கம் பாடம் புகட்ட வேண்டும் என்ற ஒரு கருத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க.
அதுல செங்கோட்டையன் இப்ப தெளிவா இருக்காரு. ஏன்னா அவர் முடிவு எடுத்துட்டார்.
ம். எடுத்துட்டாரு, தவெகல போய் இணைஞ்சிட்டாரு.
இப்ப தினகரன் பாடம் புகட்டுவாரா, எவ்வளவு புகட்டுவார் தெரியாது. ஏன்னா அவர் என்டிஏக்கு வந்தா ஒரு மாதிரி புகட்டுவார், கண்டுக்காம இருப்பார்.
ம், ம்.
வெளியில வேற நிலைப்பாடு எடுத்தா எடப்பாடிக்கு நிச்சயமா வெளிப்படையா சில பாடம் புகட்டணும்னு நினைப்பார் அவர்.
ம்.
அந்த மாதிரி சூழலுக்கு தகுந்த மாதிரி
ஸோ இப்போ பெரிதாக எந்த ஒரு அலையன்ஸும் இன்னும் வந்தபாடு இல்லை. அப்படியே வந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பிரிவு வரலாம், அதே போல தேமுதிக வரலாம், இவ்வளவுதான்.
தேமுதிக வரலாம், அவ்வளவுதான்.
பெரிய ஆப்ஷன்ஸ் தான் இப்போ பெரிதாக இல்லை. முன்னூறு கணக்கும் சொல்லப்படுகிறது. இப்போ தென் தமிழகத்துல இவ்வளவு வீக்கனா இருக்காங்க, மேற்கு மண்டலம் மட்டும்தான் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு குறைந்தபட்ச இருப்பாக இருக்கிறது. அப்போ இந்த தேர்தலில் ஒரு பத்து புள்ளி அஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரா இருக்கும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு கை கொடுத்ததே அந்த பத்து புள்ளி அஞ்சு தான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படுது. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக்கை வந்து இந்த தேர்தலில் அந்த
ஒரு சரிவை நோக்கி AIADMK போகுதுன்னு பல பேர் யூகிச்சதுனால தானே சார் எப்படியாவது ஒருங்கிணைங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எல்லோருமே, நான் ஒரு பத்திரிகையாளராக நானும் சொல்லுவேன், தமிழ்நாட்டு நலனுக்கு திமுகவும் AIADMகவும் நல்லா இருக்கணும்னு சொல்லுவேன் நான்.
ம், ம். ம்.
ஆயிரம் குறைபாடு இருந்தாலும் ஊழல், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிற ஆட்கள் தான் ரெண்டு பேரும், கொள்ளை அடிச்ச ஆட்கள் தான். இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு நல்லா இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு கட்சிகளும் காரணம். வேறு சில ஆபத்துகள் வராமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறோம்.
ம்.
அதுல ஒரு கட்சியான AIADMK நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் இவ்வளவு சொல்றோம். எப்பா நீ தலைவரானது ரெட்டை தலைமையா இருந்தீங்க, ஒண்ணும் நடக்கல. ஒற்றை தலைமையான வெற்றி பாதை கழிச்சு போன நீங்க, அப்பயும் ஒண்ணும் நடக்கல, குறைஞ்சிக்கிட்டே வருது, ஒரு ஒரு ஆளா வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் சொல்லியும் அவர் கேட்கலைன்னா இன்னொரு சரிவை நோக்கி தான் போகும். இன்னொரு முறை தோல்வி சந்திச்சா அதிமுகவை ஜெயலலிதாவின் ஆன்மாவால் கூட காப்பாற்ற முடியாது. நான் விளையாட்டு சாப விடலை சார், பிராக்டிக்கலா சொல்றேன்.
இல்ல கடுமையான வார்த்தைகள்ல. ம்.
புது வரவு வந்தாச்சு விஜய், அவர் பத்து பெர்சன்ட் ஓட்டு வாங்கினாலும் அதுல அஞ்சு பெர்சன்ட் ஆறு பெர்சன்ட் AIADMK ஓட்டு.
ஓகே.
எப்படி திருப்பி விஜய் கிட்ட நீங்க பறிப்பீங்க? பெரிய மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவரா இருக்கிறாங்க தமிழ் அதிமுகல. இருந்திருந்தா எப்படி இந்த சதவீதம் குறைஞ்சிருக்கும்? இன்னொரு தோல்வி எப்படி வர வாய்ப்பு இருந்தால், நடந்தால் நான் சொல்றேன், எப்படி இந்த தோல்வி வந்திருக்கும்?
ம். ம், ம்.
இதையெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு தலைவர் தன்னை பத்தியும் யோசிக்கணும், தான் தலைமை வகிக்கிற கட்சியினுடைய எதிர்காலத்தை பத்தி கொஞ்சமாவது யோசிக்கிறவன் தான் நிஜமான தலைவன். அந்த இடத்துக்கு இன்னும் எடப்பாடி வரலையோன்றது வருத்தமான விஷயம்.
விஜயோட ஃபேக்டரை இபிஎஸ் அவர்கள் கண்டுகொள்ளாமல் வந்து கடந்து செல்றாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் பயங்கரமா டிஸ்டர்ப்
நேற்று பொதுக்குழுவில் அவரை பத்தி பேசவே இல்லை. ஏன்னா அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ரெண்டு விஷயம்.
ம்.
ஒண்ணு, எதுக்குப்பா அவரை போய் தொட்டுக்கிட்டு அப்படின்றது ஒண்ணு.
பெரிய பேச பொருளாக்க வேண்டாம்.
ரெண்டாவது, ஏதோ ஒரு இன்னும் இவ்வளவெல்லாம் தீர்மானம் போட்ட பிறகு நான் விஜயையும் சேர்த்தான் சொல்லுவேன், அரசியல்வாதி விஜயை நம்பாதீங்க. நடிகர் விஜய் நல்லா நடிப்பார், ரசிக்கலாம். கொள்கை எது பிஜேபி எந்த காலத்துல இனிமேல் கூட்டணி கிடையாது சொல்லுவார, சொன்னாலும் நம்பாதீங்க. ஸோ ஒரு பத்து பர்சன்ட் அமித்ஷா எப்படியும் மிரட்டி கிரட்டி கொண்டாந்துருவாரு, எதுக்கு தேவையில்லாம அவர் போய் விமர்சிக்கணும் கூட நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருக்கலாம் அவர்.
ம்.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா பாக்குறேன் நான், வேற ஒன்றும் பெருசா அதில் முக்கியத்துவம் இல்லை.
ம், ம். ம், ம். ஆ சார், இப்போ விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டரை மறந்துகிட்டே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்படுறாரா? ஏன்னா இப்போ நீங்க பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுவாரு அவருடைய ஓட் பேங்கை, பி ஏடிஎம்கே ஓட் பேங்கை அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு வர்றீங்க. இப்போ ஈரோட்டுக்கு இப்போ டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணதாகலாம் தகவல் வந்துட்டு இருக்கு. வரக்கூடிய பதினெட்டாம் தேதி செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அவர் கொங்கு மண்டலத்தில் குறைந்தபட்சம் இருப்பாக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்திலே திரு விஜய் அவர்கள் களத்திற்கு சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக எம்ஜிஆர் தொண்டர்களே நீங்கெல்லாம் ஒரு முடிவு எடுக்கணும், பாருங்க பிஜேபி அடிவரடியா செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி விஜய் அங்க போய் டைரக்டா போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா களமே.
மதுரையிலேயே டைரக்டா அடிக்க ஆரம்பிச்சாரு. நீங்க சொன்ன அத்தனை வார்த்தையும் மதுரையிலேயே சொல்லிட்டாரு.
ம்.
இன்னைக்கு யாருக்கு தலைமையில் அந்த கட்சி அந்த என்ன கதியில இருக்கு பாத்தீங்களான்னு கேட்டார். தான் செய்த ஊழல்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள பிஜேபியோட கூட்டணி வைத்தார்னு எடப்பாடி மறைமுகமா விமர்சிச்சார். எனக்கும் தலைவர் எம்ஜிஆர் தான் சொன்னார்.
<laughs>
உங்களுக்கு நான் இருக்கிறேங்கிற கிட்டத்தட்ட அரைகூல அந்த மதுரை கூட்டத்திலேயே பண்ணிட்டாரு.
ம்.
ஈரோட்டில் மட்டும் நடக்க, கோயம்புத்தூர்ல அங்கேயும் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க கூட்டம் நடக்கிற மாதிரி அங்கேயும் பண்ணதான் போறார். ஸோ இவ்வளவெல்லாம் இருக்கிறாருன்னு முதல்ல உஷாராக வேண்டியது எடப்பாடி தான். தன் கட்சி எப்படி கட்டுப்படுத்துறது, கட்டுக்குள்ள வைக்கிறது, யாரும் வெளியே போகாம ஓட் பேங்க் கரையாம பாக்குறதுக்கு எப்படின்னு அவர் கவலைப்படுறதா மெனக்கடுறதா எனக்கு தெரியவே இல்லை.
ஓகே. ம். ஸோ நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரா இருப்பார் விஜய். அது ஒரு பலவீனப்படுத்துவார்.
எல்லா கட்சிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும், அதிமுகவுக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படும்.
Because of அவர்களுடைய தலைவர்களை முன்னிலைப்படுத்தி அவர்கள் வந்து ம்.
ஆமா, ஒரு நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது இல்ல. இப்ப நமக்கு இங்க என்னடா எதிர்காலம் நினைக்கிற அதிமுக காரங்க தான் இங்க போறாங்க.
ம்.
இப்போ வெளியில போற பிரபலங்களை பத்தி பேசுறோம், சத்தம் இல்லாம போற தொண்டர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க, இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம். அது மாதிரி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது இல்ல அதிமுக மேல.
இறுதியான ஒரு
என்னப்பா தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன வச்சிருக்கிறான், என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரு அவநம்பிக்கை வருகிற போது புதிய வரவை நோக்கி மக்கள் போவாங்க.
ம். ம். இறுதியான ஒரு விவகாரமாக நம்ம இப்போ அஇஅதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம் அது நாளுக்கு நாள் பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு விவாதம் நாள்தோறும் டிவி தொலைக்காட்சி விவாதங்கள் இரவுதோறும் அதை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் திமுக கூட்டணியில ஒரு பாதகம் ஏற்படும், திமுக கூட்டணி வீக்கன் ஆகிட்டு இருக்கு. காங்கிரஸ் வந்து இப்போ தவெகவுடன் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தையில் ஒரு அதிகாரப்பூர்வமாக ஒரு குழுவை அமைத்தாலும் மறைமுகமாக மறைமுகமாக அவர்கள் தவெகவுடன் அணுகி கொண்டுதான் இருக்கிறார்கள்.
அந்த வதந்தி இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு.
பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் எல்லாம் வந்து பனையூருக்கு சென்று விஜயை சந்தித்து நான் அரசியல் பேசினேன் என்று பொதுவெளியில் அவர் இப்படி பேசக்கூடிய துணிவு அளவிற்கு அங்கு போய் கொண்டுதான் இருக்கிறது. இதை நாம் வந்து பேசுகிறோமா என்றெல்லாம் கூறுகிறார்களே. திமுக கூட்டணியிலே ஒரு ஆட்டம் காணும் போதே
இருக்கு. என்னன்னா, அதே பிரவீன் சக்கரவர்த்தி ரெண்டு நாள் கழிச்சு நான் இட்லியும் சாம்பாரும் சாப்பிட போனேன்னு ஏதோ ஐட்னரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். என்னென்ன ஐட்டம்லாம் வச்சாங்க.
<laughs>
நக்கல் பண்ணல. அப்போ அந்த செய்தியை சந்திக்க போறத பத்திரிகை லீக் பண்ணதும் அவர் தான். அது பக்கம் பக்கமா மணிக்கணக்கில் விவாதிக்கப்பட்ட போது ரசித்தவரும் அவர் தான். மேல இருந்து ஏதோ சொல்லியிருப்பாங்க. மூணாவது நாள் நான் அப்படி பார்க்கல, யாருக்கும் பேட்டி கொடுக்கலன்ட்டார். நான் போனது சாப்பிட தான் போனேன், என் கூட்டணி தான் பேச போகணுமா, கூட்டணி பேசுகிற அந்த அதிகாரத்தெல்லாம் அவர் கொடுப்பாங்கன்னு நான் பார்க்கல. இப்படி ஊரறிய தான் ஒரு ஃபீலர் ஃபீலராக இருந்தா இப்படி நீங்களும் நானும் விவாதிக்கிற அளவு, ஊரே விவாதிக்கிற அளவுக்கு எல்லாம் வெளிப்படையாக அனுப்ப மாட்டாங்க. நமக்கு தெரியாமல் சில பேர் பேச்சுவார்த்தையை கூட முடிச்சிருக்கலாம், அதையும் நான் மறுக்கலை. இப்படி ஊரறிய போய் பார்க்க மாட்டோம். இந்த அருண் நேரு, நேருவோட பையன் அருண் நேரு எம்பி, நிர்மலா சீதாராமன் போய் பார்த்தோன்னே நேரு மேல ஆயிரம் கோடி ஊழல் போகல, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அனுப்பிச்சாங்க.
ம். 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 நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஆமா, ஆமா, ஆமா.
அட முட்டாள்களா, அந்த முயற்சி நடக்காதுலாம் நான் சொல்லல.
ம்.
இப்படி ஊரறிய தான் நடக்குமா?
ம். பொது வெளியில எப்படி செலவழிச்சாங்க?
சரி, அது தான் பையனை தான் அனுப்புவாரா?
ம்.
ஆயிரம் புரோக்கர் இருக்கான் ரெண்டு கட்சிக்கும்.
ஓகே.
நான் சொல்ல புரியுதா சார்? யதார்த்தத்தை அப்படி எடுத்துக்கிட்டு போகணுங்க. நான் ஏதோ இது நடந்த பிரவீன் சக்கரவர்த்தி போய் அவர் தான் வந்து இந்த கூட்டணியை எத்தனையோ பேர் பேசி முடிச்சிருக்கலாம், இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம்னு இல்லை.
ம்.
வர பதினஞ்சாம் தேதி அபிஷியலா ரெண்டு மாநிலத்து நிர்வாகிகளையும் கூப்பிட்டுருக்காங்க டெல்லிக்கு.
ம். ம். ம்.
தமிழ்நாடு புதுச்சேரியில நம்ம கூட்டணி ஸ்ட்ராட்டஜியை முடிவு பண்ணலான்னு.
ம். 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 ம்.
அந்த வதந்திகளுக்கு ஓரளவு முற்றுப்புள்ளி வச்சுதான் அந்த குழுவை அறிவிச்சு அவர்கள் போய் ஸ்டாலினை சந்திச்ச பிறகு அதுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி பதினஞ்சாம் தேதி வைக்கப்படும் எதிர்பார்க்கலாம்.
ம்.
ஆனால் கூட சீட்டு எண்ணிக்கையில கசப்புகள் வரலாம். அது காங்கிரஸோட தான் இல்லை, எல்லாருக்குமே கசப்பு கோபதாபங்கள் எழலாம். இது ஒரு ஒரு தேர்தலையும் எல்லா அணிகள்லையும் இந்த சங்கடம் வரதான் செய்யும். அதை சமாளிக்கிற ஆற்றல் எவ்வளவு இருக்கு, யாருக்கு இருக்கு, அதுலதான் அந்த தலைவன் ஜெயிக்கிறான், அந்த அணி ஜெயிக்குது.
ம்.
ஸ்டாலின் கடந்த இரண்டு அல்லது மூன்று பொது தேர்தல்கள் அதை நல்லா சமாளிச்சிட்டார் கலைஞர் மறைவுக்கு பிறகு. இந்த தேர்தலையே அதை தக்க வச்சு அதே மாதிரி கொண்டு போறாரா, இல்லை இதுவரைக்கும் இல்லாத சாமர்த்தியத்தை எடப்பாடி இனிமேல் காட்ட போறாரா அப்படின்னு பல இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். இப்போ காங்கிரஸ் இந்த குழுவை அமைத்ததிலேயே வந்து எல்லா கட்சிகள், இப்போ விசிகா இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, இத்தனை கட்சிகள் இருக்கு. ஆனால் ரொம்ப சூனா டிசம்பர் மாதத்திலேயே வந்து அது ஃபர்ஸ்ட் வீக்லயே ம்.
இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தான் அவங்களும் ஒரு மெனக்கெட்டு தான் அந்த குழு அமைச்சாங்க.
ம். ம். ம்.
இல்லாட்டி தேவை பிரவீன் சக்கரவர்த்தி போவார், நாளைக்கு ஒரு ராமசாமி போவார், நான் பிரியங்கா அனுப்பிச்சு வந்தேன், அப்புறம் ஒரு குப்புசாமி நான் சோனியா வீட்டுல தான் இருக்கேன், அவங்க சோனியா தான் என்ன அனுப்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம். இல்ல, ஈச் அண்ட் எவ்ரி ஜெனரல் எலெக்ஷன்ல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சீட் ஷேரிங்கிறது ஃபால் ஆயிட்டே இருக்கு இல்லையா? பதினொன்னுல அறுபத்தி மூணு, நாற்பத்தி ஒண்ணு, இப்ப இருபத்தஞ்சு,
அந்த அறுபத்தி மூணை மிரட்டி உருட்டி வாங்கி எத்தனைல ஜெயிச்சாங்க? அஞ்சு தொகுதி ஜெயிச்சாங்க.
அஞ்சுல ஜெயிச்சாங்க. ஆமா.
அப்போ யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணுங்கிற இடமைக்கு காங்கிரஸும் வந்திருக்கும், வரணும், திமுகவும் வர வைக்கும்.
ம்.
கண்டிப்பா அவங்க இருபத்தஞ்சு இடங்கள் கடந்த முறை வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். கூட தான் கேட்பாங்க இந்த முறை, எல்லா கட்சிகளும் கேட்பாங்க. அதைத்தான் சொன்னேன், ஸ்டாலின் எப்படி இந்த முறை சமாளி, சவால்கள் கொஞ்சம் கூடுதலா இருக்கும், சவால்கள் கூடுதலாகும்.
இப்போ மிக மிக சவ- பெரிய சவால் இருக்குன்றீங்க.
கடந்த தேர்தலை விட கடந்த தேர்தல்களை விட கூடுதல் சவால் ஸ்டாலினுக்கு காத்திருக்கு.
ஓ. ம்.
அவர் சமாளிக்கிறாரான்னு பார்ப்போம்.
ராகுல் காந்தி அவர்கள் தமிழகமும் வர இருக்கிறார் ஜனவரி மாதம். கிராம கமிட்டி மாநாடும் நடத்த இருக்கிறது. அதே போல மகளிர் பேரணி என்ற பெயரில் பிரியங்கா காந்தி அவர்களும் தமிழகம் வந்து இப்போ நடத்த இருக்கிறாங்க.
தேர்தல் வருது சன்னி எல்லா காட்சிகளும் நம்ம பார்க்கலாம்.
ம்.
அணி மாறுதல்கள், கட்சி மாறுதல்கள், நான் எங்க எங்க இருப்ப பாருங்க, எங்க பலத்தை பாருங்கன்னு காட்டுறதுக்கு அப்படி ஒரு பேரணியை நடத்திட்டு கூட சீட் ஷேரிங் போய் உட்காருவாங்க.
ம்.
எவ்வளவு வளர்ந்துருக்கும் பாத்தீங்களா அப்படின்னு. இதெல்லாம் யதார்த்தமா நடக்கும்.
குழப்பங்கள், சர்ச்சைகளுக்கு காந்தியினுடைய வருகையின் போது முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீங்களா?
அவங்க வந்து தான் வைக்கணும்னு இல்லை, யாராவது ஒரு எக்ஸ் போய் டெல்லியில உட்காந்து சீட் ஷேரிங்க முடிக்க முடியும்.
ம்.
ஸோ எந்த வருகையும் ஏதோ அந்த வருகையில தான் முடிவு பண்ணும் அப்படிலாம் நினைக்காதீங்க சார். உங்களுக்கு எனக்கு நமக்கு தெரியாம அங்கங்க காரியங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. வீதிக்கு வரும், வரும்போது பேசலாம்.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.